ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்குமே வணக்கம். ஸோ பிரியங்கா அருள் மோகன் ஸோ தமிழில் வந்து நிறைய படத்தில் நடிச்சிருக்காங்க. டாக்டர் படத்தில், டான் படத்தெல்லாம் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ இவங்க வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டு அப்படின்றது வந்து தன்னுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஓஜி அப்படின்ற ஒரு தெலுங்கு திரைப்படத்தில் நடிச்சிருக்காங்க பவன் கல்யாண் கூட. அந்த ஒரு படம் வந்ததுக்கு பிறகு வந்து நிறைய ஃபோட்டோஸ் அப்படின்றது வந்து பிரியங்கா மோகனோட எடிட்டிங் வெர்ஷனில் இருந்துகிட்ருக்கு. ஏஐ யூஸ் பண்ணி வந்து நிறைய ஃபோட்டோஸ்ன்றது வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஆபாசமாக ஒரு மாதிரி வந்து அந்த மாதிரி ஹாட்டான ஒரு புகைப்படங்கள்லாம் வந்து நிறைய பேர் வந்து எடிட் பண்ணி சோஷியல் மீடியாவில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ஓஜி படத்தில் வந்து ஒரு சின்ன காட்சியை வச்சு அதில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அந்த ஒரு ஃபோட்டோ வந்து ஏஐ மூலமாக யூஸ் பண்ணி வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஆபாசமான விதத்தில் வந்து ஒரு ஃபோட்டோஸ் அப்படின்றது வந்து சோஷியல் மீடியா வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு ஃபோட்டோஸ் அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு வந்து போயிருக்கு. நிறைய பேர் வந்து அதை ஷேர் பண்ணி பிரியங்கா மோகன் இப்படி ஆகிட்டாங்களா, பிரியங்கா மோகன் வந்து நல்ல நடிகையாக ரொம்ப ஹோம்லியாக தான் இருந்தாங்க, எப்படி வந்து இந்த மாதிரி வந்து ஹாட்டான ஃபோட்டோஸ்லாம் எடுக்க ஆரம்பித்தாங்க, அவங்கள்ட்ட இருந்து எதிர்பார்க்கவே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர் வந்து தங்களுடைய கருத்துக்களை வந்து சோஷியல் மீடியாவில் சொல்லிவிட்டு அந்த ஃபோட்டோ அப்படின்றது வந்து இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ட்விட்டர் அப்படின்னு வந்து எல்லா சோஷியல் மீடியாவில் வந்து வேகமாக பரவிட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்து வந்து பிரியங்கா அருள்மோகன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னோடய ஏஐ ஃபோட்டோ அப்படின்றது வந்து ஒன்று பரவிட்டுருக்கு, ரொம்பவே வந்து தப்பான விஷயமா பண்ணிகிட்டு இருக்கீங்க, அந்த ஒரு ஃபோட்டோன்றது வந்து உண்மை கிடையாது, ஏஐ அப்படின்றது வந்து ஒரு நல்ல விஷயத்துக்கு வந்து பயன்படுத்துங்க, எதுக்கு வந்து இந்த மாதிரி கேவலமான விஷயத்துக்கு வந்து பயன்படுத்துகிறீங்க, என்னுடைய ஃபோட்டோ வச்சு இந்த மாதிரி பண்ணி நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்ற மாதிரி வந்து பிரியங்கா அருள்மோகன் வந்து ரொம்ப கோபமாகவே வந்து அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்தில் வந்து ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த ஒரு போஸ்ட்டை பார்த்துட்டு வந்து நிறைய பேர் வந்து சாரிங்க பிரியங்கா, உங்களை வந்து நாங்கள் தெரியாமல் வந்து நீங்கள் நினச்சிட்டோம், சாரி பிரியங்கா, அது நீங்கள் நினச்சிட்டா வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கோம், மன்னிச்சிடுங்க அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க சொன்னாலுமே சரி தான், அந்த ஒரு ஃபோட்டோ அப்படின்றது வந்து சோஷியல் மீடியா வந்து நிறைய பேர் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி பரப்பி விட்டுட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஆல்ரெடி வந்து இதே மாதிரி வந்து ராஷ்மிகா ஃபோட்டோவும் வந்து ஆல்ரெடி பரவி இருந்துச்சு. அவங்களையுமே வந்து பெரிய பிரச்சனை ஆக்கி விட்டுருந்தாங்க அந்த ஒரு விஷயத்த. ஸோ இப்போ வந்து பிரியங்காவுக்குமே வந்து நடக்குது. பிரியங்கா மோகனோட அந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு, ஏஐ ஃபோட்டோலாம் ஷேர் ஆகிட்டு இருக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றது வந்து மறக்காம வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது போல் வீடியோக்களுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.